எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. நேற்று நைட் நடந்த விஷயம் நான் ஏற்கனவே காலைல சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இப்போ நான் ப்ரீஃபாக ஒரு தடவை சொல்கிறேன். அதே தான், சுபிக்ஷா வந்து பாஸ் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால பார்வதியின் கலாட்டாக்கள் இதுதான் நடந்தது நைட்டு. எனக்கு இதில் ஒரே ஒரு டவுட்டு, இந்த வீடியோ கேட்குற யார் வேணாலும் சொல்லுங்கள். பார்வதி 2 நாளாக ரம்யா கிட்ட தான் டீல் பேசியிருந்தாங்க, கரெக்டாக? அவங்க ரம்யா கிட்ட திடீர்னு சந்தேகம் வந்தோடனே ரம்யாட்ட சொல்லாமல் இல்லாமல் போய் தான் சுபிக்ஷா கிட்ட டீல் பேசினாங்க. அப்போ அது ரம்யா முதுகில் குத்துன மாதிரி தானே. ரம்யா வந்து ரம்யாவை அவங்க ஜெயிக்க வைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இருந்தாங்க. அவங்க ரம்யாட்ட கொடுத்த வாக்கை காப்பாற்றுற மாதிரி இருந்ததுன்னா சுபிக்ஷாட்ட போய் டீலும் பேசியிருக்கக்கூடாது, சுபிக்ஷாவோட பாட்டிலை ஃபுல்லாக அப்ரூவ் பண்ணி வச்சுருந்துருக்கவும் கூடாது. அவங்க ரம்யா மேலே சந்தேகப்பட்டு ரம்யாவை அப்படியே டீலில் விட்டுட்டு ரம்யா கிட்ட சொல்லக்கூட இல்லை அவங்க, நான் வந்து சுபிக்ஷாட்ட போக போகிறேன் அப்படின்னு. ரம்யாவை அப்படியே டீலில் விட்டுட்டு சுபிக்ஷா கிட்ட வந்தது கரெக்ட். அவங்களோட நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்காக அவங்க பண்ணது கரெக்டுனா, தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்வதி கிட்ட வந்து நான் பாஸ் தரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தரமாட்டேன்னு சொன்ன சுபிக்ஷா பண்ணதில் என்ன தப்பு இருக்குது? ரெண்டும் ஒன்று தானே. எனக்கு இது ரெண்டில் என்ன வித்தியாசம் இருக்குன்னே முதல்ல புரியல மக்களே. கரெக்டாக உண்மையிலேயே ப்ராப்பரான வித்தியாசம் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள். வீம்புக்கெல்லாம் சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. தெளிவாக கேட்குறேன். ரம்யா முதுகில் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, தனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக 2 நாளாக நம்பிக்கை கொடுத்த ஒரு பொண்ணை பார்வதி ஏமாற்றும் போது அதே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக பார்வதி சுபிக்ஷா ஏமாத்துறதுல என்ன தப்பு? பார்வதி பயங்கர நியாயமாக விளையாண்டாங்க, முதல்ல சுபிக்ஷா கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தாங்க. சுபிக்ஷா சொல்லி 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 ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அது தப்பு. சுபிக்ஷா கனிக்கு பண்ணது தப்பு, அதுவும் கேம் ஸ்ட்ராட்டஜி. ஆனால் தப்புன்னு பார்த்தா கூட அதுதானே தப்பு. பார்வதிக்கு பண்ணது எப்படி தப்பாகும்? ஏன்னா பார்வதி அதே தப்பு ரம்யாக்கு பண்ணிட்டு தானே இங்கே வந்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துல சுபிக்ஷா மேலே தப்பே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க செஞ்சது இவங்க செஞ்சது இவங்களுக்கு திரும்பிருச்சு, அவ்வளோதான். அண்ட் பார்வதிக்கெலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ரம்யா ஜெயிச்சால் ரம்யா கொடுக்குற ஐடியால இல்லை. அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். லைவ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ரம்யா கொடுக்குற ஐடியாலே இல்லை. இந்த அம்மா வந்து கத்துது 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 கத்துது, லபோதி போ லபோதி போ லபோதி போன்னு கத்துது. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கலன்னொடனே இவங்களுக்கு ஏறி போச்சு, சொல்லுன்னு ஏறிடுச்சு, கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து திவாகர் மேலே, இந்த இடத்துல திவாகர் மேலே தப்பு இல்லை. எனக்கு திவாகர் மேலே பெருசாக அபிப்பிராயம்லாம் கிடையாது, எனக்கு சுத்தமாக அவரை பிடிக்காது. ஆனால் இந்த இடத்துல அவர் மேலே தப்பே கிடையாது. இந்த அம்மா ரம்யா கொடுக்குறேன்னு சொன்னப்போ அவர் சரின்னு சரி மண்டையாட்டினாரு. சுபிக்ஷா கொடுக்குறோன்னு சொன்னப்போ அந்த அம்மா தான் சொல்லிச்சு, அவர் சரி சரின்னு மண்டையாட்டி போட்டு கொடுத்தாரு. இப்போ என்னமோ திவாகர் தான் சுபிக்ஷாக்கு போட்டார், நான் ரம்யாக்கு தான் போட சொன்னேன்ற மாதிரி பச்சையாக போய் சொல்லுது. இந்த விஷயம் வினோத்துக்கு தெரியவே தெரியாது. இவர் என்ன பண்ணுறாரு ஒன்றுமே தெரியாமல், இவன் நீ தான் தப்பு பண்ண, நீ தான் சுபிக்ஷாவுக்கு போட சொன்னேன்னு சொல்லி திவாகர்கிட்ட சண்டைக்கு போகிறாரு. திவாகர் போடவே சொல்ல, ரம்யா தான் இந்த பார்வதி தான் போட சொன்னாங்க. எதுவுமே தெரியாமல் திவாகர்கிட்ட சண்டைக்கு போய் அவர் உள்ளே போகிறவரை போக விடாம பிடிச்சி பிடிச்சி இழுத்து அதில் திவாகரும் ஒரு தப்பு பண்ணார். இவர் வந்து இப்போ புடவைக்கு சேலை கட்டி விட்டா கூட போயிடுவேன் அப்படின்னு சொன்னதை, மரத்துக்கு சேலை கட்டி விட்டா கூட போயிடுவேன்றதை சுபிக்ஷாவுக்கு சொன்னால் அவர் பயங்கரமாக திருப்பி விட்டார். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வாட்டர் மெலன் ஸ்டார் பயங்கரமாக பண்ணுவார் தெரியும்ல, அவர் சும்மாவே ஆடுவார். இவங்க காலில் சலகாய் கட்டி கட்டி விட்றாங்க. இது தேவையே இல்லாமல் ஒரு தகுதியே இல்லாத ஒரு ஆளை இவங்க எல்லாரும் சேர்ந்து ஜெயிக்க வைக்க போகிறாங்க. அதான் நடக்குதுங்க. திவாகர் தப்பே பண்ணாமல் அவர் மேலே ஒரு பழியை போட்டு அவருக்கு தான் சிம்பத்தி ஓட்டு வரும்.
இவங்க எல்லாரும் ஆல்ரெடி இவங்க எல்லாருமே மோசம் தாங்க. திவாகர், பார்வதி, கமருதீன், வினோத் யாருக்குமே ஒரு சபை நாகரிகம் தெரியாது, எங்கே எப்படி பேசணும்னு தெரியாது. இந்த திவாகர் பரவாயில்ல நம்ம வாயாலேயே சொல்ல வச்சுட்டாங்க. திவாகரோட இவங்க மோசமாக இருக்காங்க. கமருதீன் போய் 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 வம்பிழுக்கிறாரு. வினோத் சொன்னதை தான் திவாகர் பொய்யா சொன்னார். அப்படி பார்த்தா திவாகரும் வினோத்தும் தானே சண்டை போடுறோம். கமருதீனுக்கு எங்கே மூக்கில் இருக்குது, வந்து வந்து சண்டை போடுறாரு. இவர் என் பேக்ரவுண்டு தெரியாதாப்பான்னு இவர் ஒரு வார்த்தையை விட்டுரு, என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் நிற்கிறார். இவர் சொன்னாரே துஷார்கிட்ட, இந்த வெளியில் வந்து அவன் கழுத்தை திருக்கி போட்டுருவேன் அப்படின்னு. அது என்னது? இதெல்லாம் நாளைக்கு விஜய் சேதுபதி கேட்பாருன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க. கேட்கணுன்னா வண்டி வண்டியே கேட்கணும். அவர் வந்து இங்கே யார் நல்லவங்கன்னு நினைக்கிறீங்க, யாருக்கு பச்சை கொடி யாருக்கு சிவப்பு கொடி ஏதாவது சம்மந்தம் இல்லாமல் கேட்டுட்டு இருப்பாரே ஒழிய இதெல்லாம் அட்ரஸே பண்ண மாட்டாருன்னு தான் எனக்கு தோணுது. ரெண்டு தடவை ரெண்டு பேரை இந்த வாரம் கமருதீன் அடிக்க போயிருக்காரு. நான் எப்படி பார்த்தா ரெட் கார்டு கொடுத்து அவரை வெளியில் அனுப்பிடணும். அனுப்புவாங்களா? வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. நைட்டு நடந்த விஷயத்தில் வினோத்தும் கமருதீனும் திவாகரை தேவையில்லாமல் டெம்ப் பண்ணி கடுப்பேற்ற திவாகர் வினோத் மேலே ஒரு தேவையில்லாத பழியை போட்டார். மற்றபடி கமருதீன் மேலேயும் வினோத் மேலேயும் முதல்ல அவர் வம்பு கிழத்தது அவங்க தான். கம்முன்னு போய் உட்கார்ந்த திவாகரை எடுத்தோடனே தேவையில்லாமல் வம்பு கிழத்தது இவங்க ரெண்டு பேரும் தான். அதோட வெளிப்பாடு தான் அங்கே எல்லாமே நடந்தது. மறுநாள் காலையில் இதெல்லாம் நம்ம காலையில் ப்ரோமோலே டிஸ்கஸ் பண்ணிட்டோங்க. அதே தான் இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்ல சொன்னாங்க. எல்லாரும் சேர்ந்து பார்வதி கமருதீனை தான் குத்துறாங்க. வேறு யாராவது குத்திருந்தா தான் தப்பு. இவங்க ரெண்டு பேரும் குத்துறதுல ஒரு தப்பும் இல்லை. ஏன்னா ரெண்டு பேருக்கும் வாயை திறந்தா மூட தெரியல. காலையில் கூட ஒரு சண்டை. காலங்கத்தால் பார்வதி வந்து நின்ட்டாங்க. வந்து நின்று இஷ்டத்துக்கு என்னத்தையாவது ஒன்று பேசி வம்பிழுத்துட்டே இருக்காங்க. எஃப்ஜே சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறதுனால பணம் உரிச்சு கொடுங்கன்னு கேட்டார். இவங்க மாட்டேன்னாங்க. அதோட அது முடிஞ்சு போச்சு. ஆனால் அவங்க விடுவாங்களா? போட்டு நொய்யு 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 நொய்யின்னு எஃப்ஜே அந்த திட்டு திட்டி பேசி அவரும் சமாளிக்கிறார். அதனால் நம்ம கருத்து சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. எல்லோரும் ஈக்குவலாக பேசுகிறவங்க தான், ஈக்குவலாக சமாளிக்கிறவங்க தான். கேட்குற நம்மளுக்கு தான் காதில் ரத்தம் வராத குறையாக இருக்குது. இவங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்து ஒன்று போச்சு. தென் அதுக்கப்புறம் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வந்தது. ஸோ ஒஸ்ட் பெர்ஃபார்மரில் வந்து இவங்க மேடம் நேராக போய் கனியை நாமினேட் பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய அறிவாளி பார்வதி. பார்வதி மாதிரி ஒரு கேம் பிளேயரே கிடையாதுன்னு பீத்திக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் என்னப்பா அது, அவங்க கேப்டன்ஷிப்பில் இருக்கிறாங்கன்னு கூட பார்வதிக்கு தெரியலையா? ஒருவேளை இதையும் வந்து பார்வதி கேம் பிளேன்னு சொல்லுவாங்களோ? சொல்லுவாங்க. பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க. போய் லூஸ் கனியை போய் சொன்ன உடனே பிக் பாஸ் வந்து அவங்க கேப்டனுக்கு அவங்கள சொல்ல முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க இதில் கலையை சொல்லன்னு இந்த அம்மாவுக்கு பெரிய வருத்தம். ஏன்னா கலை வந்து இந்த அம்மாவை சொல்லிட்டார் இல்லையா? ஸோ கலையை சொல்ல முடியலன்றது இவங்களுக்கு ஒரு பெரிய வருத்தமாக போயிடுச்சு. கலை வந்து வெளியில் வந்துட்டார். இந்த அம்மா கூட சேர்ந்துருந்தோம்னா உருப்படாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால வெளில வந்துட்டார். திவாகரை பொறுத்த வரைக்கும் திவாகர்லாம் பார்வதியை கழட்டி விடலைங்க, பார்வதி தான் திவாகரை கழட்டி விட்டாங்க. அவங்களுக்கு ஒரு செட்டு இத்தனை நாள் கிடைக்காம இருந்ததுனால திவாகரை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு இவர் கமருதீன்னு சொல்லி ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு பையன் அவங்கள பொறுத்த வரைக்கும் கிடைச்ச உடனே இந்த திவாகர் நம்மளுக்கு வேண்டாம்னு சொல்லி பிளான் பண்ணி இந்த அம்மா கழட்டி விட்டுருச்சு. இதுதான் உண்மை. ஜெயிலுக்குள்ளே போய் உட்காடுறாங்க, எல்லாரை பற்றியும் புரணி பேசுகிறாங்க. மாற்றி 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 இவங்க ரெண்டு பேரும் என்னமோ பெரிய ஒழுக்க சிகாமணிங்க மாதிரி அத்தனை பேரை பற்றியும் புரணி பேசினே உட்காந்துன்னு இருக்காங்க. இதுக்கு இடையில வந்து இந்த நேஷ்னல் லிட்டரா டாஸ்க் ஒன்று நடந்தது. அதில் கொஞ்ச நேரம் புலம்பிகிட்டு இருந்தாங்க பார்வதி, ஐயோ என்னை உள்ளே போட்டீங்க உள்ளே போட்டீங்கன்னு. அப்புறம் அதுவும் உள்ளே விட்டுட்டாங்க. போய் எல்லாருமே நல்லா பண்ணாங்க. அதில் ஒன்றும் சொல்கிறக்கு ஒன்றுமே இல்லைங்க, எல்லோரும் பண்ணாங்க. கடைசியில் அந்த விக்கல் சிக்ரம் டீம் தான் ஜெயிச்சது. விக்கல் சிக்ரம், எஃப்ஜே, அவங்க பேர் என்ன, அரோரா. அந்த டீம் தான் அரோரா, வினோத், இந்த டீம் தான் ஜெயிச்சது. வினோத் இந்த டீம் ஜெயிச்சதுனால இவங்க கமருதீனாலையும் பார்வதியாலையும் குறை சொல்ல முடியாத காரணத்தினால அந்த டாபிக் எக்ஸ்டெண்ட் ஆகல. ஒருவர் அந்த டீம் முடிச்சு வெளியில் வந்த உடனே, அந்த டாஸ்க் முடிச்சு வெளில வந்த உடனேயே பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்ல சொல்லி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸோ பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லணும். பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாக வந்து பிரவீன் அண்ட் விக்ரமை தேர்ந்தெடுத்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு மனதாக எல்லாருமே சொல்லிட்டாங்க. இது பார்வதி மட்டும் குரூப்பில் டூப் இல்லையா, எஃப்ஜே சொன்னார் சரியான பேர் அது குரூப்பில் டூப் அப்படின்னு. அந்த அம்மா உண்மையிலேயே குரூப்பில் டூப்பு தான். அந்த அம்மா யாரை சொல்லுச்சுன்னா அது மட்டும் வித்தியாசமாக வியானாவை சொல்லுச்சு. அந்த அம்மா என்ன ட்ரை பண்ணுதுன்னு பாருங்கள், வியானாவை தான் பக்கம் எடுத்துக்க ட்ரை பண்ணுது. ஏன்னா அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு அது கேங்கில் இருக்கிறது மொத்தம் 3 பேர் தான். அந்த அம்மா, கமருதீன், வினோத் தான். பிரவீன் வருவார் போவார் வருவார் போவார், பர்மனெண்ட்டாலாம் இருக்க மாட்டார். ஸோ நம்ம சைடில் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வியானாக்கு சப்போர்ட் பண்ணி வியானாவை இழுக்க ட்ரை பண்ணுறாங்க. அறிவு இருக்கிறவங்க யாரும் இவங்ககிட்ட வரமாட்டாங்க. வியானா கொஞ்சம் வந்து பேசிட்டெல்லாம் போகிறாங்க. இந்த அம்மா சொன்னங்காட்டி அவங்க அந்த பொண்ணு வந்து பேசிச்சு, தேங்க்ஸ்லாம் சொல்லிச்சு. அந்த அம்மா நீதாம்மா அறிவாளி அப்படின்னுச்சு, என்னென்னமோ சொன்னாங்க. கடைசியில் வியானா போயிட்டாங்க. ஆனால் வியானா வந்து இவங்க கூட பெர்மனெண்ட்டாலாம் சேர மாட்டாங்க. பார்த்தாலே தெரியுது வியானாவோட கேங், வியானாவும் சுபிக்ஷாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட வரமாட்டாங்க. இதுக்கப்புறமா எஃப்ஜே கூட ஒரு தேவையில்லாத சண்டை நடுவில் ஒன்று வந்தது. அதை பற்றி நான் பேசவே விரும்பலை. எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் ஒரு சண்டை, அது completely useless content, irrelevant to the current situation அப்படிங்கிற மாதிரி சம்மந்தம்லாம் ஒரு சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது ஏதோ எஃப்ஜே ஆதிரைகிட்ட பேசலையா, அவ்வளோதாங்க கண்டென்ட்டு. அப்புறம் ஆதிரையும் பேச மாட்டேன்னு சொல்லி அது ஒரு மாதிரி பேசி முடிச்சு விட்டாங்க. அடுத்து வெளியில் உட்காந்து சுபிக்ஷாவும் கலையும் துஷாரும் வியானாவும் பேசிகிட்டு இருக்கும்போது சுபிக்ஷா சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்கள தாஜா பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் புக் டாஸ்கில் இருந்தது, நான் அதை தான் பண்ணேன், மற்றபடி அவங்களுக்கு கொடுக்காத உடனே எனக்கு தப்பாக தெரில அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கும் தப்பாக தெரிலைங்க, அதில் எனக்கு தப்பு இருக்குது. இந்த அம்மா போய் ரம்யாவை ஏமாத்துச்சு இல்லை, அதே மாதிரி தான் இவங்க நேர்மையாக இருந்திருந்தால் ரம்யாவே உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க, அது வேறு மாதிரி போயிருக்கும். அப்போ நம்மளுக்கு பார்வதி மேலே சாஃப்ட் கார்னர் வந்திருக்கும் இல்லையா, அதான் நடக்கும். நம்ம ரம்யா வந்து அவ்வளோ தூரம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் தரமாட்டேன்னு சொல்லியிருந்தா இப்படி கழுத்தெடுத்துட்டாங்களே. அப்போ அந்த அம்மா ரம்யாவை பிடிச்சி சுபிக்ஷாவை திட்டுற மாதிரி திட்டிருந்தா நியாயம், கண்டிப்பாக நியாயம். 2 நாளாக நிற்க வச்சு சொல்லி சொல்லி ஏமாத்திட்டா அப்படின்னு. ஆனால் இப்போ அந்த அம்மா திட்டுறது நியாயமே இல்லை. ஏன்னா அந்த அம்மா ஒருத்தர் முதுகில் குத்திட்டு தான் இங்கே வந்துச்சு. அதாவது நீ ஒருத்தர் முதுகில் குத்துனா உன் முதுகில் ஒருத்தர் குத்துவான் அப்படிங்கிறது தான் இங்கே நடந்தது. இதில் சுபிக்ஷா மேலே தப்பு இல்லை. சுபிக்ஷா கேம் பிளேங்க, நீட்டான கேம் பிளேங்க, என்னென்னத்தையோ சொல்கிறோம், ஆனால் உண்மையிலே சுபிக்ஷா விளையாண்டது தான் கேம் பிளே. அதில் அந்த சுபிக்ஷா வந்து தனக்கு உண்மையாக இருந்த யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல. விக்ரம் அவரே வேண்டான்னு சொல்லிட்டாரு. விக்ரம் வந்து பார்வதி கிட்ட சொன்னதும் சரியில்லை, நானே வாய்தா வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சும்மா பார்வதிட்ட ஒரு சீன் ஓட்டினார். ஆக்சுவலாக அவர் தான் சுபிக்ஷா கிட்ட நீட்டாகவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீயாவது ஜெயிச்சுக்கோ, யாராவது ஒருத்தர் ஜெயிச்ச மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொன்னார். விக்ரமே வந்து கொஞ்சம் டபுள் கேம் தாங்க ஆடுறாரு, லைட்டாக ஆடுறாரு, ஒரு மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் ஆடுறாரு. ஆனால் இவங்களோட கம்பேர் பண்ணும்போது அவர் இப்போ வரைக்கும் பரவாயில்ல. ஆனால் இன்னும் கொஞ்சம் அவர் நல்லாகவும் சான்ஸ் இருக்குது, மோசமாகவும் சான்ஸ் இருக்குது. நம்ம போக போக தான் பார்க்கணும். இப்போதைக்கு விக்ரம் வந்து கொஸ்டின் மார்க்கில் தான் இருக்கார்.
ஓகேவா? அது வந்து ஒன்றும் நம்ம ரொம்ப கரெக்டாக இருக்குது நல்லா இருக்குன்னா நம்ம சொல்கிற நிலைமையில் அவர் இல்லை. ஏன்னா அவர் இப்போ பார்வதிக்கிட்ட வந்து போட்ட பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைங்க, எனக்கு பிடிக்கல. ஏன்னா பார்வதிகிட்ட வந்து பார்வதி அழுதுட்டு இருக்கும்போது நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன்னு 10 தடவை பேசுகிறேன்ட்டு போயிட்டு, இது நேற்று நைட் நடந்தது. இன்றைக்கி நைட் எபிசோடில் என்னன்ட்டாரு, இந்த இவர் வந்து ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்க்கு பார்வதியை குத்தி விட்டுருந்தாரு விக்கல்ஸ். அதை வந்து பார்வதி மூஞ்சி காமிச்சிட்டாங்க போல் இருக்கு. இப்போ சுபிக்ஷாட்ட சொல்கிறாரு, இல்லை இல்லை நீ பார்வதி கொடுக்கலாம் வேண்டாம், நீ பண்ணதா கரெக்ட் அப்படிங்கிறாரு. இப்போ அவரும் சுயநலமாக தான் இருக்கார், பொதுநலமாலாம் யோசிக்கல. பார்வதி சரியில்லைன்றது எல்லாருக்கும் முதல்ல இருந்தே தெரியும். அப்புறம் எதுக்கு போய் தேவையில்லாமல் இவர் பார்வதி சமாதானப்படுத்தணும், எதுக்கு தேவையில்லாமல் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் பார்வதின்னு சொல்லிட்டு வரணும்? அதை பண்ணியிருந்திருக்கவே வேண்டாம். அவங்களுக்கு கூச்சடிக்கிறதுக்கு ஒரு 3 பேர் கூடவே வச்சிருக்காங்க, அவங்க அடிச்சிருந்திருப்பாங்க. இதில் கமருதீனுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க போய் பார்வதி கூட சேராதன்னு சொல்லி. பிரவீன் ஆகட்டும் வினோத் ஆகட்டும் தனியாக சொல்கிறாங்க. அவர் கேட்க மாட்டாருங்க. ஏன்னா அவர் இவங்கெல்லாம் விட மோசம், இவங்கெல்லாம் பரவாயில்லன்ற அளவுக்கு பயங்கர மோசமான ஆள் கமருதீன். நான் அப்படி தான் இருப்பார். இந்த சுபிக்ஷா வியானாலாம் பேசிட்டு உள்ளே இருந்து சாப்பிட போயிட்டாங்க. இவ்வளோ தாங்க எபிசோடில் இவ்வளோ தான் இருந்துச்சு, இதுக்கு மேலே எதுவும் இல்லை. இதுக்கப்புறம் நம்ம லைவில் ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நம்ம அப்டேட்டோடு வருவோம். அநேகமாக இந்த வாரம் அரோரா இல்லைன்னா ஆதிரை இவங்க 2 பேர் தான் வந்து ஓட்டிங்கில் லீஸ்டில் இருக்காங்க. என்னுடைய சாய்ஸ் அரோரா போனால் பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறது கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க, யார் போவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. ஆதிரை போனாலும் ஓகே தாங்க. ஏன்னா ஆதிரையுமே வந்து சுத்தமாக பாயிண்ட்ஸ் மட்டும் கரெக்டாக பேசினா பத்தாது, கேம் இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடணும். அவங்களும் வந்து ரொம்ப இரிட்டேஷன் ஆகிடுச்சு வர வர, காசு பூச்சி எதுக்கு எடுத்தாலும் கத்துறாங்க. ஒரு ஹம்பிள் வாய்ஸோ சாஃப்ட் வாய்ஸோ எதுலேயுமே வர மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் ஹை பிச் போனால் அவங்களுக்கும் பார்வதிக்கும் பெருசாக வித்தியாசமே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுது இல்லையா? பார்வதி வேண்டாம்னு நினைக்கும் போது அவங்களும் வேண்டாம் தான் நினைப்போம். ஸோ யார் போனாலும் எனக்கு ஓகே தான். ஆனால் என்ன, முதல்ல வெளியில் போக வேண்டிய கமருதீன், பார்வதி, திவாகர் இவங்கெல்லாம் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ரம்யா கூட ஆக்சுவலாக பயங்கர விஷயங்க. அதே மாதிரி கலையாகட்டும், இவங்கெல்லாம் இருக்கிற கண்டஸ்டன்ஸில் முக்கால்வாசி பேர் வந்துறதுக்கே தகுதி இல்லாதவங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, வெளியிலையும் போகாமல் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறது? இந்த கேம் ஷோ இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு விஜேஎஸ் சாட்டை எடுத்துட்டு வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லட்டலைன்னா யாராலையுமே பார்க்க முடியாத ஷோவாக தான் இது போய் நிற்கும். வைல்டு கார்டு என்ட்ரி வராங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். பட் வைல்டு கார்டு என்ட்ரி வராங்க அப்படின்றத ஒரு சாக்கா வச்சு இவங்களை திட்டாமல் விட்டாலுமே அதுவுமே தவறு தான். ஏன்னா இந்த வாரம் நடந்தது எல்லாமே பெரிய பெரிய தவறுகள். ஒரு கியூசிங்கிற பேரில் ஒரு நல்ல போஸ்ட்டை வந்து தேவையில்லாமல் லஞ்சம் வாங்கலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு அதுலேயும் தப்பு தப்பாக பண்ணிவிட்டு எல்லாத்தையும் தப்பாக ப்ரோட்ரே பண்ணுறது, போய் கை நீட்டி அடிக்க போகிறது, அதையும் நான் நியாயம்னு சொல்லிக்கிறது. இவங்க 2 பேரும் உட்காந்து கமருதீனும் பார்வதி எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க பாருங்க. அந்த வஷ் பெர்ஃபார்மர் சொல்கிறப்ப சீரியஸாக அங்கே இருக்கிறவங்க எப்படிங்க 4 அப்பா அப்பாவும் இருக்காங்க இவங்கள அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. ஒரு பயங்கரமான ஒரு பொறுமை ஒன்று வேணும். இப்படி ஒரு 2 பேர் உட்காந்து நம்மளை மார்க் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல உட்காந்து விளையாடுறதுக்கு இவங்கெல்லாம் சீசன்ஸ் பார்த்துட்டதுனால சேனல் ப்ராடக்ட்டுங்கிறதுனால கம்முன்னு உட்காந்துருக்காங்க போல் இருக்குது, தப்பாக போயிடும் அப்படின்ட்டு.
இவங்களை ஆடி அவங்க கையில் கப்பை கொடுத்து என்னத்தையோ கொடுத்து அனுப்புங்கடா எப்பா போதும் முடியலன்ற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு எபிசோடில் என்னென்ன இருக்கு வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு ரெட் கார்டோ இல்லை எல்லோ கார்டோ ஒரு வார்னிங்கோ. அதே மாதிரி பார்வதிக்கும் நெத்தியில் அடித்த மாதிரி சொல்லணும் அவங்க பண்ணுற தவறுகளை. இல்லைன்னா அது புரியவே புரியாது. இவர் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுறேன் என்னத்தையாவது ஏற்றனை ஏற்றிட்டு இருந்தாருன்னு ஒன்றுமே இங்கே நடக்காது, யாருக்கும் புரியவும் புரியாது. பார்க்கலாம், கொஞ்சமாவது அவர் ஸ்ட்ரிக்டாக இந்த தடவை அட்டன் பண்ணார்னா மட்டும்தான் அடுத்த வாரத்துலேருந்து நம்மளுக்கு ஏதாவது சேஞ்சஸ் நடக்கும். இல்லைன்னா பார்வதியை கமலுகள் சக்கு புக்கு சக்கு புக்கு குதிப்பாங்க, மற்றவங்க சம்மந்தம் இல்லாமல் குதிப்பாங்க. இப்படியே ஷோ போயிடும், அதுக்கப்புறம் விளங்கவே விளங்காது. பார்ப்போம். Stay tuned. Thank you.